நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பாஜக எத்தனை இடங்களில் வெற்றி பெறும் அடித்து சொன்ன பிரியங்கா காந்தி. எதிர்த்தரப்பு முகாமிலிருந்து பாஜக இத்தனை தொகுதி வெற்றி பெறும் என்று சொன்னால் மக்கள் எப்படி எடுத்துக்குவாங்க? அதனால் எதிர்கட்சியில் இருக்கிறவங்க எப்போதும் சரி நமக்கு எதிராக இருக்கிறவங்களை பற்றி குறைத்து தான் சொல்லுவாங்க. ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் தன் கட்சியினுடைய மதிப்பு மரியாதை குறைஞ்சிடும். ஆனாலும் பிரியங்கா காந்தி அவர்கள் வந்து பாஜக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளோ தொகுதி வெற்றி பெறும் என்பதை அவங்களே சொல்கிறாங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக பற்றி குறைவாக தான் சொல்லுவாங்க. அப்படி குறைவாக சொன்னதே வந்து பாஜகவுக்கு தெம்பூட்டி இருக்கிறது. எத்தனை தொகுதிகள் வெற்றி பெறும் என்று பிரியங்கா காந்தி சொல்கிறாங்கன்ற விஷயத்தை முதல்ல பார்க்க போகிறோம். இரண்டாவது, காங்கிரஸ் கட்சியானது இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுடைய தாலியை அறுக்குமா? பிரியா காந்தி அதற்கும் விளக்கம் அளித்திருக்கின்றார்கள், அதையும் பார்க்க போகின்றோம். அதனை தாண்டி த வயர் அந்த பத்திரிகை வந்து மோடியை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே சரி வளர்ச்சியை பற்றி தான் பேசுவார், ஒருங்கிணைந்த வளர்ச்சி பற்றி பேசுவார், அனைவருடைய வளர்ச்சி பற்றியும் பேசுவார், நாட்டுடைய வளர்ச்சி பற்றியும் பேசுவார். இது போருக்கான சூழ்நிலை கிடையாது. உலக நாடுகள் கொரோனாவுக்கு பிறகு மக்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய, உணவு உத்தரவாதத்தை உறுதி செய்யக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் பேசணும். இலவசங்களை அதிகமாக கொடுக்கக்கூடாது. கொரோனாவுக்கு பிறகு நாடுடைய பொருளாதாரம் விழுந்து விட்டு இருக்கிறது. இந்த இலவசங்கள் என்பது ஒருத்தனை ஏமாத்தத்துக்கு சமம். ஒருத்தனை ஏமாற்ற போறேன்னா அவனுடைய ஆசையை தூண்ட வேண்டும். அதனால இலவசங்கள் கொடுக்கக்கூடாது. இலவசங்கள் கொடுத்தோம் என்றால் பாகிஸ்தான் மாதிரி, ஆப்கானிஸ்தான் மாதிரி, சோமாலியா மாதிரி, உலகத்தில் இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகள் மாதிரி ஒட்டுமொத்தமாக பொருளாதாரத்தில் இந்தியாவும் வீழ்ச்சி அடைந்துவிடும். நாம் தொடர்ச்சியாக இலவசங்கள் இல்லாமல் மக்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும், இளைஞர்களுக்கு புதிய வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லை பாதுகாப்பிலிருந்து நாட்டு வளர்ச்சி வரைக்கும் பேசக்கூடியவர் நம்ம மோடி. மோடி என்றாலே வளர்ச்சி நாயகன் தான். 2014இல், 2019இல் ஒருங்கிணைந்த வளர்ச்சி, யாரையும் விட்டுறக்கூடாது, எல்லாருக்குமான வளர்ச்சி தர வேண்டும். இதை முன்னிறுத்தினவர் திடீர்னு வந்து இப்போது இந்து மதம், இந்துக்கள், காங்கிரஸ் தாலியை பறிச்சிடுவாங்க, சொத்துக்களை கணக்கிட போகிறாங்க, பங்கிட போகிறாங்க என்று தன்னுடைய பிரச்சார யுக்தியை எதற்காக அப்படியே திருப்பி வேற பக்கம் போகிறாரு என்ற கேள்விக்கு அந்த வயர் பத்திரிகையில் பல விடயங்களை சொல்லியிருக்காங்க. அதிலிருந்து ஒன்று ரெண்டை உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். மோடி எப்போதுமே சரி, 2014 இருந்தாலும் சரி, 2019 இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாகவே சொல்லுவார். யார் புறக்கணிக்கப்படுகின்றார்களோ அவங்க பக்கத்தில் நான் இருப்பேன். அதுதான் மோடியுடைய பிரத்யேகமான வாசகம். அது இஸ்லாமியர்கள் புறக்கணிக்கப்பட்டாலும் சரி, இஸ்லாமிய பெண்கள் புறக்கணிக்கப்பட்டாலும் சரி, இந்துக்கள் புறக்கணிக்கப்பட்டாலும் சரி, கிறிஸ்துவர்கள் புறக்கணிக்கப்பட்டாலும் சரி, உலக நாடுகளில் அந்த நாட்டினுடைய குடிமக்கள் இல்லை என்று சொல்லிட்டு அவங்கள புறக்கணித்தாலும் சரி நான் ஆதரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிக்கிற ஒரு பக்கம்தான் மோடி இருப்பேன் என்பதற்காகத்தான் பெண்கள் இஸ்லாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முத்தலாக்க சட்டத்தின் மூலமாக புறக்கணிக்கப்படுகின்றார்கள்.
சவுதி அரேபியா போன்ற, துபாய் போன்ற பல இஸ்லாமிய நாடுகளில் கூட இந்த முத்தலாக்கு கிடையாது. ஏன் சரியத் லா பயன்படுத்துகின்ற ஆப்கானிஸ்தானில் கூட இந்த முத்தலாக்கு கிடையாது. ஏன் பாகிஸ்தானில் கூட கிடையாது. ஆனால் இந்தியாவில் மட்டுமே முத்தலாக்கு இருக்கிறது. இது பெண்களை அந்த மதத்திலிருந்து அப்புறப்படுத்தி அடிமைகளாக பார்க்கப்பட்டு அவங்க ஒட்டுமொத்த பேரும் புறக்கணிக்கப்பட்டவர்களாக நினைக்கிறாங்க. அதனால் அவங்க புறக்கணிக்கப்பட்டவர்கள் கிடையாது, இந்த மண்ணினுடைய மகள்கள், அவங்களுக்கான நியாயத்தை கொடுப்பேன் என்று சொல்லிட்டு தான் முத்தலாக்கு சட்டத்தை மோடி அவர்கள் கொண்டு வந்தார். இஸ்லாமிய பெண்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். அதே மாதிரி உலக நாடுகளில் இந்துக்களுக்கோ இஸ்லாமியர்கள் தவிர மற்ற மதக்காரங்களுக்கு புறக்கணிப்பு ஏற்பட்டால் எங்கள் நாட்டுக்கு வரலாம், குடியுரிமை தரப்படும், 5 வருஷம் மட்டும் இருந்தால் போதும் என்று சொல்லிட்டு ஸ்பெஷல் CAAவை கொண்டு வந்தாங்க. இப்படி புறக்கணிக்கிற பக்கம்தான் மோடி எப்போதும் இருப்பார். இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்காக இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் போகிறாரு. அப்படி சுற்றுப்பயணம் போகின்ற பொழுது இந்துக்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தாங்கள் புறக்கணிக்கப்பட்டதாக அவங்க நினைக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக SC, ST, OBC மக்கள் பொதுவாக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்பட்டதாக நினைக்கிறாங்க. காங்கிரசினுடைய கடந்த கால ஆட்சியை பார்க்கும் பொழுது சில மதக்காரங்களுக்கு ஸ்பெஷலாக பலவற்றம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்துக்களுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? இந்துக்களை வைத்து அரசியல் செய்த அவங்க இந்துக்களுக்காக ஒன்றும் பண்ணலை. இன்னைக்கு அரசியல் களத்தில் மீண்டும் காங்கிரஸ் வந்தால் எங்களுக்கு ஏற்பட்ட புறக்கணிப்பு தொடர்ச்சியாக இருக்கும் என்று அவங்க நினைக்கிறாங்க. அதனால் இந்துக்கள் புறக்கணிக்கப்பட்டவர்களாக உணர்கின்ற போது புறக்கணிக்கப்பட்டவர்கள் கிடையாதுங்க, நான் இருக்கிறேன் அப்படின்னு காட்டுவதற்காகத்தான் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்து, தாலி, அப்புறம் சொத்து பங்கிடுதல் பற்றியெல்லாம் பேசுகிறாரு. கவலைப்படாதீங்க, எப்படி மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடை காங்கிரசும் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு தந்தாங்களோ, எப்படி SC ST பிரிவிலிருந்து ஆந்திராவில் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தாங்களோ, அதே போன்று நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதத்தின் அடிப்படையில் யாருக்கும் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம். நீங்கள் எஸ்சியாக இருக்கலாம், எஸ்டியாக இருக்கலாம், ஓபிசியாக இருக்கலாம், நிச்சயமாக இனிமேல் மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்காது. ஏன் மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது அப்படின்னும் பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டமே அதான சொல்லுது. அதனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் யாரையோ திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக யாரையோ பலி கொடுக்குறாங்க. அதனால் இடஒதுக்கீடிலிருந்து செல்வ வளங்களில் இருந்து இந்துக்கள் கிட்ட இருந்து பிரிக்கப்படாது, நான் இருக்கிறேன் அப்படின்னு இந்துக்களுக்கு உறுதிமை அளிக்கும் விதமாக காங்கிரஸ் ஆட்சியிலும் சரி கடந்த கால ஆட்சியாளர்கள் இடத்திலும் இருந்து புறக்கணிக்கப்பட்ட இந்துக்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக மோடி அவர்கள் பேசியிருக்கிறாரு. எப்போதும் இந்துக்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய ஆதரவாளராக இருக்கிறாங்க. எப்போதும் வளர்ச்சி பற்றி பேசுகின்ற மோடி அவர்கள் இந்த முறை நம்மளை பற்றி பேசலை என்று ஃபீல் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இரண்டாம் கட்ட தேர்தல் என்பது தென் மாநிலங்களை கடந்து விட்டது. அதிகபட்சமாக கேரளாவில் ஒரு 20 தொகுதி, கர்நாடகாவில் வந்து ஒரு 14 தொகுதி, அவ்வளோதான் வந்து தென் மாநிலங்கள் இருக்குது. தென் மாநில மக்களை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக மதத்தின் பேரால் ஈடுபாடு கொண்டவர்கள் கிடையாது. ஆனால் கிட்டத்தட்ட 86 தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட தேர்தலானது நடைபெற போகுது. இன்றைக்கி பிரச்சாரம் ஓய போகுது. இப்படி பிரச்சாரம் ஓய்கின்ற 86 தொகுதியில் 34 தொகுதி தவிர மற்ற எல்லா தொகுதியும் வட மாநிலத்தில் இருக்குது. வட மாநிலத்தவரை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய வாக்கு வங்கி கோட்டை. அவங்க மதத்தின் பால் ரொம்ப ஈடுபாடு கொண்டவங்க. அதனால் அவங்களுக்கும் பூஸ்ட் தரணும் என்ற ஒரே காரணத்துக்காக மோடியை பொறுத்த வரைக்கும் இந்து மதம் இஸ்லாமியர்களுக்கு சொத்துக்களை பிரித்து கொடுத்துருவாங்க என்ற விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாரு. வாடிக்கையான அரசியல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று பேசும்போது கூட மோடி அவர்கள் சொல்கிறாரு, நான் ஒரு 90 நிமிஷம் பேசினாங்க, அந்த 90 நிமிஷம் பேச்சை கேட்டுட்டு இந்தியா கூட்டணியில் இருக்க ஒட்டுமொத்த பேரும் ஆடி போய்விட்டாங்க. நான் சொல்கிறது தப்புன்னு அவங்க நிரூபிக்கட்டும். கடந்த காலத்தில் நான் சொன்ன விஷயங்களை அவங்க முன்னெடுக்கலை அப்படின்ற விஷயத்தை நிரூபிக்கட்டும். நிரூபிக்காமல் மத ரீதியாக பேசிட்டாங்க, இன ரீதியாக பேசி போட்டாங்க, சிறுபான்மையரை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஒவ்வொரு காலகட்டத்திலும் காங்கிரஸ் ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை மக்களுடைய சொத்துக்களை பிடுங்கி இருக்கிறாங்க. பிடுங்கலன்னு ஒன்றா சொல்ல சொல்லுங்க. 90 நிமிட பேச்சானது காங்கிரஸ் கட்சிக்காரங்களுக்கு தூக்கத்தை கலைத்திருக்கிறது என்று மோடி பேசியிருக்கிறாரு. மோடியை பொறுத்த வரைக்கும் பிரச்சார யுக்திகள் அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அப்படிதான் நேற்று சத்தீஸ்கரில் போய் பேசியிருக்கிறாரு. அங்கே பேசுகின்ற போது என்ன சொல்கிறாருன்னா, சத்தீஸ்கரை பொறுத்த வரைக்கும் நிறைய பழங்குடியினர்கள் இருக்கின்ற இடம். அந்த இடத்துல போய் மதத்தை பற்றி பேச மாட்டார். அந்த இடத்துல என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் உறுதியாக சொல்கிறாரு, நம்முடைய அண்ணல் அம்பேத்கர் அவர்களே வந்தாலும் சரி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இனி ஒட்டுமொத்தமாக தூக்கி எறிந்துவிட்டு புதிய சட்டத்தை கொண்டு வர முடியாது. இந்திய அரசியலமைப்பு சட்டமானது இந்தியர்களுடைய ஆன்மாவாக மாறி போயிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி இங்கே இருக்கிற இந்துக்கள் அல்லது இந்தியர்கள் படிக்கவில்லை என்றாலும் கூட, ஆனால் என்ன சட்டம் சொல்லுது என்ற விஷயமானது அடிப்படையில் புரிந்து வைத்திருக்கின்றார்கள். 70 ஆண்டு காலமாக பல கட்டங்களாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பேசி பேசி மக்களுக்கு சட்டம் தெரியும். அதனால் இந்த சட்டத்தை மாற்றினால் நல்லதா கெட்டதா என்று புரியும். அதனால் நம்ம அம்பேத்கரே வந்தாலும் சரி இந்த சட்டத்தை மாற்ற முடியாது. அதனால் மோடி வந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி விடுவார், சிறுபான்மைகளுக்கு இடம் இருக்காது, இப்படியெல்லாம் பேசுவதெல்லாம் அபத்தம் என்று சொல்லிட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய பிரச்சார வியூகத்தை வகுத்து கொள்ளுகின்றார். அதனால தான் எங்கே எதை பேசணுமோ அங்கே பேசினார். ராஜஸ்தானில் என்ன பேசினா எடுபடுமோ அதை பேசுகிறாருங்க. ஆனால் அடுத்த மாநிலத்தில் அந்த டோனை அப்படியே மாற்றி விடுவார். அங்கிருந்து கொஞ்சம் டைவர்ட் ஆகி வந்து உத்தரப்பிரதேசத்தில் பேசுகின்ற போது, நாங்கள் தான் இஸ்லாமியர்களுக்கு பல விஷயங்களை செய்திருக்கிறோம். இப்போது குறிப்பாக சொல்ல போனோம்னா, ஜம்மு காஷ்மீரில் வந்து 370 நீக்கின பிறகு அங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்கு அதிகமான வேலை வாய்ப்பை நாங்கள் தந்திருக்கிறோம். கல்வீச்சு சம்பவங்கள் கிடையாது, விவசாயம் செய்கிறாங்க, சுற்றுலாவை பெருக்கி இருக்கின்றோம். அதையெல்லாம் தாண்டி மோடி ஆட்சியில் தான் அதிகப்படியான இஸ்லாமியர்கள் ஹஜ்ஜுக்கு புனித பயணம் போயிருக்காங்க.
அடா, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, என்னுடைய சகோதரர்கள், என் நாட்டினுடைய பூர்வக்குடி மக்கள், அவங்களுக்கு எதிராக நான் பேசலை. ஆனால் வந்தியேறிகள் இருக்கிறாங்கல்ல, வெளிநாட்டிலிருந்து உள்ள நம்ம நாட்டில் சட்டவிரோதமாக குடியேறிக்கிறாங்க தெரியுமா, அவங்களுக்கும் இந்த நாட்டினுடைய சொத்துக்களை தர வேண்டும் என்று காங்கிரஸ் துடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்கே எப்படி பேசணுமோ அங்கே அப்படி பேசுகிறார் மோடி. ஒரு இடத்துல வந்து இஸ்லாமியர்கள் வந்து அதிக குழந்தை பெற்றுக்கொள்கின்றார்கள், நம்ம உழைச்சி சம்பாதித்த இந்த சொத்துக்களை அவங்களுக்கு பங்கிட்டு தர வேண்டுமா என்று பேசுகிறவர். அடுத்த இடத்துல வந்து நாங்கள் தான் இஸ்லாமியர்களுக்கு அதிகப்படியான மானியம் கொடுத்து ஹஜ்ஜு பயணத்துக்கு அனுப்பி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னதும், நான் இஸ்லாமியருக்கு எதிராக இருந்தால் எதற்காக இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் என்னை கூப்பிட்டு கௌரவிக்க வேண்டும்? ஸோ அதனால் இஸ்லாமியருக்கு எதிராக கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய நாட்டினுடைய வளங்களை சூறையாடுகின்ற பொழுது, ஒரு சில பேருக்கு பகிர்ந்தளிக்கின்ற பொழுது அதற்கு எதிராக பேசுகின்றேன். நான் பேசுனது தப்புனா ஆதாரத்துடன் நிரூபிக்க சொல்லுங்க அப்படின்னு மோடி அவர்கள் கேட்டிருக்கிறாரு. இதற்கிடையில் பெங்களூரில் வந்து நம்ம ராகுல் காந்தியுடைய தங்கச்சியா அக்காவா நம்ம பிரியங்கா காந்தி அவர்களை பேசுகின்ற போது என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்திய பெண்களுடைய தாலியை வந்து காங்கிரஸ் அறுத்து விடுமா? 70 ஆண்டு கால சுதந்திர வரலாற்றில் 55 ஆண்டு காலம் நாங்கள் ஆட்சி ஆண்டு இருக்கிறோம். இந்த 50 ஆண்டு கால ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது பெண்களுடைய தாலியை நாங்கள் பறித்திருக்கிறோமா? எங்களுடைய பாட்டியை பொறுத்த வரைக்கும் பல போர்கள் நிகழ்கின்ற போது தாலியுடன் சேர்த்தே வந்து பொண்ணையும் பொருளையும் வாரி கொடுத்துருக்குறாங்க. அதை விட இந்த நாடு நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய தாயாரே வந்து பார்த்திங்கன்னா தாலியை தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் போய் தாலியை அறுப்போமா அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கள் தாலி தான் அந்த நாட்டுக்காக இறங்கி இருக்கிறது அப்படின்னு மோடி ஒரு சமயம் மதத்தை பற்றி பேசுகிறாரு, ஒரு சமயம் இடஒதுக்கீடு பற்றி பேசுகிறாரு, ஒரு சமயம் வந்து வளர்ச்சியை பற்றி பேசுகிறாரு, ஒரு சமயம் 370 பற்றி பேசுகிறாரு. ஆனால் மோடிக்கு நிலையான கொள்கையோ நிலையான பேச்சு கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா அமைதியாக இருக்க வேண்டும், அத்தனை மக்களும் உரிமை பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். சகோதர சகோதரிகளே, உங்கள் தாலியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோடி தான் அறுத்தாரு, நாங்கள் அறுக்கலை. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பண மதிப்பு இழப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டார். அந்த தருணத்தில் பணத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக வரிசையில் நின்று எத்தனை பேர் செத்தாங்க. அவங்களுடைய தாலியெல்லாம் மோடி அறுத்தாரா, நாங்கள் அறுத்தோமா? அதே மாதிரி வந்து பணம் செல்லாது என்று சொன்ன பிறகு பல பேரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணணும்னு தெரியல. கடைசியில் தாலியை கொண்டு போய் அடகு வச்சு தான் வருமானத்தையே பார்த்தாங்க. அப்போ கழுத்தில் இருக்கக்கூடிய தாலியை கழட்டினது மோடியா நாங்களா? அதே மாதிரி விவசாய கடன் தள்ளுபடி, விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வேண்டும் என்று போராடினாங்க. அப்போ கிட்டத்தட்ட 600 விவசாயிகள் இறந்தே போயிட்டாங்க. அப்போ மோடி 600 விவசாயியுடைய மனைவியுடைய தாலியை அறுத்துருக்காரா இல்லையா? இப்படி ஒட்டுமொத்தமாக 10 ஆண்டு காலத்தில் பல பேருடைய தாலியை அறுத்த மோடி காங்கிரஸ் வந்தால் தாலியை அறுத்துடுன்னு சொல்கிறதெல்லாம் எந்த விதத்தில் லாஜிக்கு அப்படின்னு பிரியங்கா காந்தி அவர்கள் கேட்டிருக்காங்க.
நாம் தமிழர் கட்சிக்கிட்ட போயிட்டு நாம் ஒரு கேள்வி கேட்டோம், காங்கிரஸ் தாலி அறுக்கக்கூடியதா அப்படின்னு கேட்டோம். அதற்கு நாம் தமிழர் கட்சியினர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண்ணினுடைய கழுத்திலிருந்து ஒரு தாலி இறங்குச்சு என்ற ஒரே காரணத்துக்காக 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்டவருடைய தாலியை இலங்கையில் கொத்து கொத்தாக அறுத்தவர்கள் தான் இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க. 10 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வாழ்விடம் இழந்து தாலி சொத்து பத்தி எல்லாம் விட்டுட்டு அண்டை நாடுகளுக்கு அகதியாக போக வைத்தவர்கள் தான் இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க. இலங்கையில் எத்தனை பேருடைய தாலி அறுத்தாங்க, எத்தனுடைய நிலத்தை பிடுங்கினாங்க, எத்தனை பேருடைய சொத்தை அபகரித்தாங்க, அதை அப்படியே சிங்களனுக்கு கொடுத்தாங்க. இவங்க வந்து யாருடைய தாலியும் அறுக்க மாட்டோம், யாருடைய சொத்தையும் அபகரிக்க மாட்டோம் என்று சொல்கிறாங்களே, இதெல்லாம் நியாயமாக இருக்குமா? இலங்கையில் தமிழர்கள் பட்ட கொடுமையும் அவங்க விட்ட சாபமும் தான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக 2 முறையாக எதிர்கட்சியாக கூட வராமல் தோற்றுக்கிட்டே இருக்குது காங்கிரஸ். இன்னும் கூட தோற்றுக்கிட்டே தான் இருக்கும். தமிழர்களுடைய சாபம் அந்த கண்ணீர் சும்மா விடாது அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. ஒரு பொம்பளுடைய தாலியை தான் வந்து எல்டிடிங்க பறிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்காக என்னென்னலாம் கொடுத்து 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட பெண்களுடைய தாலியை அறுத்தாங்களே பாவிங்க, அவங்க நல்லா இருப்பாங்களா அப்படின்னு நாம் தமிழர் கட்சிக்காரங்க கதறாங்க. சரி, பிரியங்கா காந்தியை பொறுத்த வரைக்கும் பாஜக எத்தனை இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்க சொல்கிறாங்க, இவிஎம் மிஷினில் கை வைக்கவில்லை என்றால் பாஜக 180 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெறாது அப்படிங்கிறாங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 90 இடங்கள் இருந்தால் போதும் பாஜகவுக்கு பெரும்பான்மையுடன் வெற்றி பெறுவதற்கு. எதிர்முகாமில் இருந்து கொண்டே வந்து பாஜக 180 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெறும் என்று சொல்வது பாஜக பற்றி நன்றாக நம்முடைய பிரியங்கா காந்தி அவர்கள் புரிந்து வைத்திருக்கின்றார்கள். எப்போதும் எதிரி வந்து ஆஹா ஓஹோ என்று வெற்றி பெறுவான் என்று சொல்லிட மாட்டாங்க. அப்படி இருந்தாலும் 180க்கு கீழே அவங்களால குறைக்கவே முடியல. காங்கிரஸ் 2 முறை எதிர்கட்சியாக கூட இல்லை என்று சொன்னோம். அந்த அளவுக்கு பாஜக பண்ணியிருக்கிற அட்டுழியத்தினால அது எதிர்கட்சியாக கூட வராது, வெறும் 40 தொகுதி கூட வெற்றி பெறாது அப்படின்னு எதிர்கட்சி வரிசையில் இருந்து கொண்டு பிரியங்கா காந்தி அவர்களால் சொல்ல முடியல. இதை விட ஹைலைட்ஸ் என்ன தெரியுமா? பிரியங்கா காந்தி கிட்ட கேட்குறாங்க, இந்தியா கூட்டணி எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெறும் சொல்லுங்க. ஏன்னா பாஜக பொறுத்த வரைக்கும் 180 தொகுதிகள் தான் வெற்றி பெறும் என்று அடித்து சொல்கிறீங்க மிஷினில் கை வைக்கலனா. ஆனால் இந்தியா கூட்டணி எத்தனை இடங்களில் வெற்றி பெறும் சொல்லுங்கள், தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதற்கு பிரியங்கா காந்தி சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? நான் என்ன ஜோசிக்காரனா? இந்தியா கூட்டணியானது இத்தனை தொகுதி வெற்றி பெறும் என்று சொல்கிறதுக்கு நான் என்ன ஜோசிக்காரனா? என்னை பொறுத்த வரைக்கும் சென்ற முறையை விட இந்த முறை கூடுதலாக வெற்றி பெறும், அவ்வளோதான். இல்லை ஆட்சி அமைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க செய்தியாளர்கள். என்னங்க நீங்கள் இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெறுங்க, நான் ஜோசிக்காரங்க கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் சொல்கிறாங்க. இதிலிருந்து பிரியங்கா காந்தியினுடைய நினைவு என்ன? இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கின்ற அளவுக்கு வெற்றி பெறும் என்று அவங்களால் உறுதியாக சொல்ல முடியல. பாஜக இத்தனை இடங்களை வெற்றி பெறும் என்று சொல்லுகின்ற பிரியங்கா காந்தி எங்கள் கூட்டணி இத்தனை இடங்களில் வெற்றி பெறும். காங்கிரஸ் கடந்த காலங்களில் 400 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெற்றிருக்குது. அதை விட கூடுதலான இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெறும். அந்த அளவுக்கு மக்கள் பாஜக மீது வெறுப்பில் இருக்கிறாங்க. பாஜக 10 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டு இந்திய மக்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல. அல்லாடுகின்ற தள்ளாடுகின்ற விவசாயிகளுக்கு கூட கடனை தள்ளுபடி பண்ணலை, குறைந்தபட்ச ஆதார விலையை உறுதிப்படுத்தலை. அதனால் 400 தாண்டி வெற்றி பெறும் காங்கிரஸ் கூட்டணி அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா வெற்றி பெறுதோ இல்லையோ அள்ளி விடுவோமே அப்படின்லாம் இல்லாமல் காங்கிரஸ் எத்தனை இடங்களில் வெற்றி பெறும் என்பது கூட நம்முடைய பிரியங்காந்தி அவர்களால் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு தான் அந்த கூட்டணியுடைய பலம் இருக்கிறது. ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் எதிர்த்தரப்பிலிருந்து 180 இடங்களுக்கு மேலாக வெற்றி பெறும் என்று சொல்லுகின்ற போது அதனுடைய வெற்றியினுடைய வீச்சு பாஜக சொல்வது போல 300 இடங்களுக்கு மேலாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எப்போதுமே சரி, பாஜக 400 இடங்கள் என்று இலக்கை நிர்ணயிச்சிருக்குது. இருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் கள நிலவரம் என்பது 5 மாநில தேர்தலுக்கு பிறகு பாஜகவுக்கு சாதகமாக இருந்தாலும் அந்த 5 மாநில தேர்தல் நடந்து முடிந்து விட்ட பிறகு பாஜக வெற்றி பெறும் என்ற எண்ணமானது கொஞ்சம் மறைந்திருக்குது. அதுக்கு காரணம் எதிர்கட்சியினுடைய தீவிர பிரச்சாரம். உதாரணமாக சொல்ல போனோம்னா இப்போ கேரளாவுக்கு வருவோமே, கேரளாவில் ராகுல் காந்தி அவர்கள் பிரச்சாரம் பண்ணுறார். இந்தியா கூட்டணிக்குள்ளே தான் அவங்க இருக்கிறாங்க. அதையே அவங்க 2 பேரும் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். பினராயி விஜயன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பல ஊழல் புகாரில் சிக்கியிருக்கிறார். அதோட தங்கத்தை கடத்தியிருப்பதாகவும் தங்கத்தை வந்து சட்டவிரோதமாக வாங்கியிருப்பதாகவும் மீரா நாயரோ யாரோ ஒரு அம்மா வந்து பார்த்திங்கன்னா அனுதினமும் புகார் தெரிவித்து கொண்டே இருந்தது. இந்த மாதிரி கண்ணுக்கு தெரிந்து அந்நிய செலாவணி மோசடியிலிருந்து சட்டவிரோத பண பரிவர்த்தனையிலிருந்து பினராயி விஜயன் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார். அவங்க மருமகன் ஈடுபட்டிருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் மோடியை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ தலைவர்களை பிடிச்சி உள்ளே போட்டிருக்காரு அமலாக்கத்துறை மூலமாக. ஆனால் பினராயி விஜயன் அவர்களை மட்டும் ஏன் விட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதற்கு பினராயி விஜயன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராகுல் காந்தி எப்போதுமே அறகோர அரசியல்வாதி தான். இந்திய அரசியல் பற்றியே தெரியாது, முதிர்ச்சி இல்லாத மனுஷன். இந்தியாவில் அரசியல் தீவிரமாக இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த தீவிர அரசியல் களத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைக்க மாட்டார். திடீர்னு வெளிநாடு போயிடுவார். அப்படி சீசன் பொலிட்டிஷியனாக இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கம்யூனிஸ்ட் கட்சி மீதும் என் மீதும் புகார் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். ராகுல் காந்தி குடும்பத்தை உள்ள தூக்கி வச்சா சரியாக இருக்கும் என்று பினராயி விஜயன் அவர்கள் பேச, பினராயி விஜயன் அவர்களுடைய குடும்பத்தை உள்ள தூக்கி வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிவிட்டு மோடிக்கு 2 பேரும் ரெக்கமெண்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கின்ற தருணத்தில் அதே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அமைச்சர் PV Anwar அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ஏடா இந்த ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் நேருடைய பேரனா அது, நேரு வாய்ஸ் தான் அவன், சந்தேகமாக இருக்குதுப்பா, அந்த ஆளை கூட்டும் போய் DNA test எடுத்து பார்க்கணும்பா. ஏன்னா இந்த மாதிரிலாம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றியோ பினராயி விஜயனை பற்றியோ இப்படிலாம் பேச மாட்டாங்கப்பா. காந்தி குடும்பத்தில் வந்தவங்களாம் இவங்க. நான் ராஜீவ் காந்தி மற்றும் இந்திரா காந்தி, சோனியா காந்தி கூட சொல்லுவேன், ஆனால் ராகுல் காந்தி என்ற பெயரை மட்டும் சொல்ல மாட்டேன். அந்த ஆள் குழந்தை என்பதை அடிக்கடி நிரூபிச்சுட்டே இருக்கிறாரு. உடனடியாக கொண்டு போய் அந்த ஆள் DNA test எடுத்தோம்னு வச்சுங்களேன், இந்த மண்ணுக்கே சொந்தக்காரராக இருக்க மாட்டார். இவர் இந்தியாவுடைய இரண்டாம் தர குடிமக்கள் இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்தியாவை நேசிக்க மாட்டாங்க, வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க, இவங்களுக்கு 2 குடியுரிமை இருக்கிறது, இவங்க இந்தியாவுடைய குடிமக்களாக இருந்தால் பினராயி விஜயன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் கைது பண்ணலன்னு கேட்பாரா, அதனால் இவருடைய பிறப்பிலேயே சந்தேகம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பூகம்பத்தை கிளப்ப கேரளாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சிக்காரங்களும் இந்த PV Anwar அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும், எப்படி பிறப்பு விஷயத்தில் அநாகரிகமாக பேசியிருக்கிறார் பாருங்க, இதெல்லாம் பினராயி விஜயன் அவர்கள் சொல்லாமல் கண்டிப்பாக செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் அடிச்சுக்காத குறை தான் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும். இப்படி எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஆளுக்கு ஒரு மூளையாக நவகிரகமாக இருக்கின்ற பொழுது இவங்க இந்தியா முழுவதும் வெற்றி பெற்று ஒரு பிரதமரை தேர்ந்தெடுத்து இவங்க இந்தியாவை ஆளுவாங்க. அது எத்தனை நாளைக்கு நீடிக்கும்? அதனால் பிரச்சார களம் என்பது அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த மாநிலத்தை நிகழக்கூடிய பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி பிரச்சாரத்தை வடிவமைத்துக் கொள்வதனால தான் மோடி அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய சொத்துக்களை பிரிக்க போகிறாங்க, கணக்கெடுக்க போகிறாங்க, இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போகிறாங்க. கடந்த காலத்தில் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் காங்கிரஸ் எந்த அளவுக்கு சாதகமாக நடந்திருக்குன்னு பாருங்கள். மீண்டும் வந்தாங்கன்னா அதை தான் செய்வாங்க என்று மோடி பேசியிருக்கின்றார். அது எல்லா இடத்துலையும் பேச மாட்டாருங்க, எங்கே பேசணும் அங்கே பேசுவாருங்க. ஆனால் அப்படி பேசுனது இந்தியா முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்துக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சி பாஜக என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் புறக்கணிக்கப்பட்ட இந்துக்கள் முக்கியத்துவம் பெறுவார்கள் என்ற நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால தான் இப்படி ஒரு பிட்டை போட்டு விட்டுட்டாரு. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.